அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அமருங்கள், நில்லுங்கள், நடந்திடுங்கள், ஓடுங்கள் என்று சொல்லும்போது எதை பற்றி நான் பேசுகிறேன்? அவை எல்லாமே வேதத்தில் உள்ளது. அதை நாம் செய்ய வேண்டும் என்று அது அறிவுறுத்துகிறது. ஒரு கணிசமான மக்கள் காப்பாற்றப்படுவதை விரும்புகிறார்கள். தங்கள் பந்தயத்தில் ஓடுகிறார்கள். என் ஊழியம் என்ன? நான் என்ன செய்வது? நான் பதவி உயர்வை விரும்புகிறேன். எனக்கு மேலும் பணம் தேவை. மகத்தான ஒன்றை செய்ய விரும்புகிறேன். என் அழைப்பு என்ன? அது அந்த வழியில் வேலை செய்யாது. ஒரு குழந்தையை நினையுங்கள். அது ஓரிடத்தில் அமர்ந்திருக்கும். திடீரென்று தாவி குதிக்காது. திடீரென்று ஒரு இடத்தை விட்டு ஓடாது. என்னோடு சேர்ந்து எண்ணி பாருங்கள். முதலில் ஒரு குழந்தை எப்படி அமர்வது என்பதை அறியும். பரலோகத்தில் கிறிஸ்துவுடன் இருப்பதை பற்றி வேதம் விளக்கமாக சொல்கிறது. இயேசு தமது பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்துள்ளார் என்று வேதாகமம் போதிக்கிறது. அவர் அங்கே நின்றிருப்பதாக அது சொல்லவில்லை. அவர் அமர்ந்துள்ளார் என்றுதான் அது சொல்கிறது. அவர் சிங்காசனத்தில் அமர்ந்துள்ளார். நாம் கிறிஸ்து இயேசுவுடன் பரலோகத்தில் இருப்போம். அப்படி அமர்ந்திருப்பது தேவனின் இருப்பிடத்தில் அமர்ந்திருப்பதை குறிக்கிறது. ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அந்த பந்தயத்தில் ஓட விரும்பினால் தேவனின் இருப்பிடத்திற்கு எப்படி செல்வது என்பதை நீங்கள் அறியாத பட்சத்தில் அந்த பந்தயத்தில் ஓடாதீர்கள். அந்த நேரத்தில் சில விஷயங்கள் நிகழும். நமக்கு கூடுதலான பொறுப்புகள் இருக்கும். நம் மீது புழுதி வாரி வீசப்படும். ராட்சதர்களின் தாக்குதல்கள் இருக்கும். அந்த நேரத்தில் தேவனை எப்படி விசுவாசிப்பது என்றும் அவர் இருப்பிடத்துக்கு எப்படி செல்வது என்றும் நீங்கள் அறிய வேண்டும். அதை அறியாவிட்டால் நீங்கள் இப்போதும் எப்போதும் அதை செய்ய முடியாது. ஒரு வாரத்திற்கு 3 முறை உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடும். மக்கள் பதவி உயர்வை விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தால் கூடுதலான பொறுப்புகள் இருக்கும். எனவே கிறிஸ்துவுடன் எப்படி அமர்ந்திருப்பது <laughs> என்பதை அறிய கூடுதலான காலம் தேவைப்படும். அதன் அர்த்தம் நாம் எல்லோரும் பிரச்சனைகளோடு உள்ள குழந்தைகள். ஆனால் அப்படி அமர்வதை நாம் விரும்புகிறோம். நான் ஆவியை பற்றி பேசுகிறேன். அதாவது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் அந்த வேலையை இழக்கப் போவதாக கேள்விப்பட்டால் கிறிஸ்துவோடு இருங்கள். உங்கள் திருச்சபையில் உள்ள ஆராதனை குழுவில் நீங்கள் இடம்பெறவில்லை என்றால் கிறிஸ்துவுடன் அமர்ந்து இருங்கள். உங்களை பற்றிய ஒரு ரகசியத்தை உங்கள் நண்பர் யாரிடமாவது வெளியிட்டால் கிறிஸ்துவுடன் நீங்கள் அமர்ந்திருங்கள். ஆமென். நாம் விரும்பினால் நம் சமாதானத்தை இழக்க 1000 வழிகள் இருக்கும். ஆனால் நாம் தேவனோடு இருப்பதை அறிந்தால் அதை இழக்க நேரிடாது. நம்பிக்கை உள்ளவர்கள் தேவனின் இருப்பிடம் செல்வார்கள் என்பதே உண்மை. எல்லோரும் அப்படி அமர்ந்திருப்பது ஏன் முக்கியம் என்று என்னால் சொல்ல முடியுமானால் அதை பற்றி நான் விளக்கப் போவதில்லை. அதை பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் நான் வெளியிட்ட செய்தி தொடர்களை பெறுங்கள். வருடத்திற்கு ஒருமுறை மக்களின் பாவங்களுக்காக பலியிடுவதற்காக தலைமை குரு புனிதமிக்க அந்த இடத்திற்கு வருவார். அங்கே யாரும் அமர்வதற்கு நாற்காலி இருக்காது.
அங்கே யாரும் அமர்வதற்கு அனுமதி கிடையாது. ஏனென்றால் அது ஒரு உடன்படிக்கையில் நடைபெறுகிறது. அங்கே உள்ளவர்களின் ஆடையில் சிறிய மணிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அவர்களை சுற்றி ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும். அதை அந்த புனித இடத்தின் வெளியே நின்றபடி ஒருவர் பிடித்திருப்பார். அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் தேவன் அதை உணர்த்தினால் அந்த கயிறை யாராவது பிடித்து இழுப்பார்கள். அவர்கள் முழு நேரமும் அங்கே இருப்பார்கள், தொடர்ந்து பணிபுரிவார்கள். ஏனென்றால் அது அவர்கள் பணியின் உடன்படிக்கையாகும். எனவே கிறிஸ்துவோடு அமரப்போவதற்காக தேவனுக்கு நன்றி சொல்வோம். அதற்காக முழு நேரமும் நாம் ஒரு கிறிஸ்தவராக இருக்க தொடர்ந்து தொடர்ந்து எப்போதும் நாம் பணியாற்ற வேண்டியது இல்லை. அதற்கு மேலும் தேவைகள் நமக்கு உண்டு. அது பற்றி நான் பேசவில்லை. அடுத்தபடியாக அதை தாங்குவதை நாம் அறிய வேண்டும். ஒரு குழந்தை அமர்ந்தவுடன், எங்களுக்கு ஒரு அழகான பேரப்பிள்ளை இருக்கிறான். அவன் 7 மாத குழந்தை. ஓ கடவுளே, அவன் மிக அழகாக இருப்பான். அவனை செல்லமாக வளர்க்கிறோம். 7 மாத குழந்தையான அவன் எடை 30 பவுண்டுகள். அவன் எப்படி இருப்பான் என்றால் அதை வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நாள் இரவு என் உணவு மேஜையை பிடித்து எழுந்து நிற்க அவன் முயற்சித்தான். பிறகு அமர்ந்தான். இப்போது அவன் நிற்பதற்கு விரும்புகிறான். நான் சொல்ல வந்தது, பிசாசுக்கு எதிராக நாம் நிற்க வேண்டும். நமக்கு எதிராக காரியங்கள் நடக்கும்போது அதை வலிமையோடு நாம் சந்திக்க வேண்டும். நீங்கள் நிற்பதை அறியாவிட்டால் உங்களால் ஓட முடியாது. நீங்கள் ஓடும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிராக திரும்பும். அந்த எதிரிக்கு முன்னால் நீங்கள் வலிமையோடு நிற்க வேண்டும். பிறகு எப்படி நடப்பதென்று அறிய வேண்டும். நீங்கள் ஓடுவதற்கு முன்னால் எப்படி நிற்பதென்று அறிய வேண்டும். தேவனோடு நாம் நடக்கிறோம், அன்போடு நாம் நடக்கிறோம், ஆவியோடு நாம் நடக்கிறோம், வார்த்தையோடு நாம் நடக்கிறோம். நடை என்பது ஒரு அடி முன்னே எடுத்து வைப்பது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாத்திரங்கள், பண்டங்கள், வீடு சுத்தம் செய்வது, வேலைக்கு செல்வது, மீண்டும் திங்கள், செவ்வாய், ஞாயிறு திருச்சபைக்கு செல்வது, திங்கள், செவ்வாய். அதன் மூலம் நமது அன்றாட வாழ்வில் தேவனோடு நடக்க என்ன செய்வதென்று நாம் அறியலாம். அதன் பிறகு நீங்கள் எப்படி ஓடுவது என்பதை தேவன் வெளிப்படுத்துவார். அந்த பந்தயத்தில் நாம் எப்படி ஓடி ஜெயிப்பது என்பதை பற்றி இன்று பேசப்போகிறோம். அந்த பந்தயத்தில் ஓடுவதை பற்றியும் அதை முடிப்பதை பற்றியும் பேசப்போகிறோம். எபிரேயர் அதிகாரம் 12 வசனம் 1. எனவே மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவை உண்மைக்கான சாட்சிகளாகும். எனவே பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கி முடிக்கிறவரான இயேசுவின் மீது நமது பார்வையை வைத்து நமது ஓட்டத்தில் விடாமுயற்சியுடன் ஓடக்கடவோம். எல்லோரும் சொல்லுங்கள், நமது ஓட்டத்தில் நீடித்த பொறுமையோடு நிலையாக நின்று நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் விடாமுயற்சியுடன் ஓடக்கடவோம். நாம் ஓடுவதற்கு ஒரு பந்தயம் உண்டு. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் உள்ளபடியாக சொன்னால், நான் ஒவ்வொரு பந்தயமும் ஊழியம் சார்ந்ததல்ல, அது நாம் ஓடுவதற்கான ஒரு பந்தயமாகும். இப்போது உங்கள் பந்தயம் மகத்தான அற்புதமான உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதாக இருக்கலாம்.
அடுத்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளும் பந்தயம் உங்கள் வீட்டையும் கேரேஜையும் சுத்தப்படுத்துவதாக இருக்கலாம். அது எனக்கு தெரியாது. ஆனால் நம் எல்லோருக்கும் தேவனிடமிருந்து ஒரு பொறுப்பு உள்ளது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற அதன் மீதான நோக்கத்தை நாம் அறிய வேண்டும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், மக்களின் நோக்கத்தை மாற்றுவதில் பிசாசு ஒரு அனுபவசாலியாவான். அவர்களை தன் பக்கம் இழுப்பான். அவர்கள் செய்ய முடியாத எதையாவது செய்ய சொல்லுவான். நான் சொல்வது புரிகிறதா? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக தீர்மானிக்க முடியாது. தேவன் மட்டுமே அதை தீர்மானிப்பார். அதன் நடுவே நாம் அமர்ந்திருப்பதை அறிந்தால் எப்படி நிற்பது, எப்படி தொடர்ந்து <laughs> நடப்பது என்பதை அறிந்தால் நமது பந்தயத்தில் தொடர்ந்து நாம் ஓடலாம். ஓடினால் மட்டும் போதாது, அமர வேண்டும், எழுந்து நிற்க வேண்டும், நடக்க வேண்டும், அதன் பிறகு ஓட வேண்டும். அந்த குறிப்பிட்ட போதனை தொடர்களை நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் நாம் மகத்தான காரியங்களை செய்வதற்கு முன்னால் பல விஷயங்களை நாம் அறிய வேண்டியுள்ளதென்று அது நமக்கு ஒரு நல்ல வழியைத்தான் காட்டுகிறது. முதலில் நமது வாழ்வில் ஒரு நல்ல அடித்தளம் தேவை. 1 பேதுரு அதிகாரம் 5 வசனம் 8 மற்றும் 9. அது எனக்கு பிடிக்கும். தாவீது அரசனாக முடிசூடுவதற்கு 20 வருடங்களுக்கு முன்பே அபிஷேகிக்கப்பட்டிருந்தான். அந்த 20 வருடங்களிலும் அவன் என்ன செய்தான் அதை நாம் அறிவோம். கோலியாத்துடன் சண்டையிட்டான். ஒவ்வொரு நாளும் அவனை கொல்ல முயற்சித்த ஒரு மோசமான அரசனிடம் பிடிபடாமல் பல ஆண்டுகள் ஒளிந்திருந்தான். தன் எதிரிகளை எப்படி கையாள்வதென்று அறிந்திருந்தான். உங்கள் எதிரியை எப்படி எதிர்கொள்வது என்பதை அறியும் வரை தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் கிரீடத்தை, உங்கள் பந்தயத்தில் வெற்றியை தரும் அந்த கிரீடத்தை நீங்கள் சூட முடியாது. ஆமேன். 1 பேதுரு அதிகாரம் 5 வசனம் 8 மற்றும் 9. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனென்றால் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. எல்லோரும் சொல்லுங்கள், அது நானாக இருக்காது. விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவன் ஏற்படுத்தும் குழப்பங்களை எதிருங்கள். வலிமையோடு அசைக்க முடியாமல் இருங்கள். உலகெங்கிலும் உள்ள உங்கள் சகோதரர் இப்படிப்பட்ட பாடுகளை அனுபவித்து வருவதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே என்று உங்களிடம் சில விஷயங்களை சொல்லலாமா? நீங்கள் மட்டுமே பிரச்சனைகளை சந்திக்காமல் இல்லை. அநேக மக்கள் சோகமாக இல்லாததால் அவர்கள் பிரச்சனை இல்லாமல் இருப்பதாக நினைக்காதீர்கள். உள்ளபடியே தேவனிடம் முதிர்ச்சியான நிலையில் உள்ளவர்கள் தாங்கள் அனுபவிக்கும் பாடுகளை அதிகமாக வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். உண்மையை சொல்லப்போனால் முதிர்ச்சியுள்ள மக்கள் தாங்கள் மோசமான பாடுகளை அனுபவிக்கும் போது அவர்களின் நிலைப்பாட்டை பிற மக்களுக்கு தெரிவிக்கலாம். ஆனால் அந்த மக்களுக்கு உள்ளபடியே என்ன நடக்கிறது என்று தெரியாது.
நமக்கு பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் நாம் கிறிஸ்தவத்தின் ஆரம்ப நிலையிலேயே உள்ளோம். அதை இந்த உலகில் உள்ள எல்லோரும் நிறுத்த வேண்டும். <laughs> இந்த வாரம் நான் திருச்சபைக்கு செல்ல மாட்டேன். ஏனென்றால் சென்ற வாரமே எனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கவில்லை. அலுவலகத்தில் எனக்குள்ள பொறுப்பை நிறைவேற்ற என்னால் முடியவில்லை. ஏனென்றால் என் நண்பர்கள் மீது வெறுப்பாக உள்ளேன். எனவே இந்த வார இறுதியில் வெறுப்போடு என் வீட்டிலேயே இருப்பேன். இன்று என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. ஏனென்றால் தேவ் ஃபுட்பால் நிகழ்ச்சியை பார்க்கிறார். என் மீது அவர் கவனம் செலுத்தவில்லை. எனவே நான் நடுக்கத்தோடு உள்ளேன். இன்று முழுவதும் பாத்ரூமில் அழுவேன். கதவையும் ஜன்னலையும் வேகமாக மூடுவேன். ஒரு பைத்தியம் போல நான் இருப்பேன். பைத்தியம் எப்படி இருக்கணும் உங்களுக்கே தெரியும். என் வீட்டில் இருந்தபடி 5 வருடங்கள் நான் வேத வகுப்பு நடத்தினேன். 2.5 ஆண்டுகள் 25 பேருக்கு ஊழியம் செய்தேன். பிறகு மேலும் 25 பேர் என் வேத வகுப்பில் சேர்ந்தார்கள். அந்த வகையில் சொல்லப்போனால் 5 வருடங்கள், 5 நாளோ 5 வாரமோ அல்ல, 5 வருடங்கள் வேத வகுப்பு நடத்தினேன். அதற்காக நான் சம்பளம் வாங்கவில்லை. என் முழு நேர வேலையை விட்டு விலகினேன். என் வருமானம் குறைந்தது. அப்படிப்பட்ட <laughs> பெரிய தியாகங்களை எல்லாம் ஏன் செய்தேன் என்று எனக்கு புரியவில்லை. அது சரியாக அமையவில்லை. நான் ஓடிவிட நினைத்தேன். பெரிய விஷயங்களை விரும்பினேன். அதிக வாய்ப்புகளை விரும்பினேன். அவற்றையெல்லாம் விரும்பினேனே தவிர கிறிஸ்துவுடன் அமர்வதையும் அவரோடு இருப்பதையும் நான் அறியவில்லை. எதிரிக்கு எதிராக இருப்பதை நான் அறியவே இல்லை. எல்லா நேரமும் பிரச்சனைகளின் நடுவே கவலையோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நிச்சயமாக நான் அன்போடு நடக்கவில்லை. ஆனால் என் பந்தயத்தில் ஓடினேன். இங்கு யாராவது அந்த நிலையில் இருக்கிறீர்களா <laughs> என்று சிலரை பார்த்து வியப்படைகிறேன். அவர்கள் காப்பாற்றப்படவும் ஊழியம் செய்யவும் மிகவும் விரும்புகிறார்கள். முதலாவதாக நாம் காப்பாற்றப்பட வேண்டும். அடுத்து நாம் பொது அறிவு பெற வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒரு மோசமான காரியம் ஒரு புதிய உடன்படிக்கை மூலம் ஒரு தலைமையை வளர்ப்பதாகும். அப்படி நாம் செய்வது அவர்களை புண்படுத்தும். எபேசியர் 6:12 முதல் 14 வரை பார்ப்போம். ஏனென்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, <laughs> துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் 14, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், மீண்டும் சொல்கிறேன், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும். அதாவது நாம் ஒரு பந்தயத்தில் ஓடும்போது நாம் செய்வதை பற்றி அறியும் ஒரு நிலையில் நாம் இருந்தாலும் உண்மையை அறிய முற்படுங்கள். இதை சொல்வதன் மூலம் உங்களை நான் அதைரியப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் அதிகமாக உயர்த்தப்பட்டால் அதிகமான எதிர்ப்புகள் உங்களுக்கு எதிராக வரக்கூடும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்காது. ஏன் தெரியுமா? மேலும் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவில் அதிகம் தேர்ச்சி பெற்றால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் ஓடுவதோடு கூட அமரவும் நிற்கவும் நடக்கவும் அறிந்திருப்பீர்கள். நீங்கள் அதிலிருந்து வெளியேறாமல் உறுதியாக இருப்பீர்கள். அதை கைவிடவும் மாட்டீர்கள். நீங்கள் பந்தயத்தை தொடங்க மட்டும் போவதில்லை, அதில் ஓடவும் போகிறீர்கள், அதில் ஜெயிக்கவும் போகிறீர்கள், அதை முடிக்கவும் போகின்றீர்கள். உண்மையிலேயே இன்று நான் முழு மனதோடு விரும்புவது என்னவென்றால், உங்கள் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். இன்று உங்களுக்கான தேவனின் வார்த்தை இதுதான். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து முதலில் விடுபடுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் வீட்டில் இருந்தபடி 2 வாரங்கள் மன அழுத்தத்தோடு இருக்காதீர்கள். நீங்கள் என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கும்போது என்ன செய்வதென்று சொல்கிறேன். உங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாவிட்டால் உங்களுக்கு தெரிந்ததை செய்யுங்கள். <laughs> அது ஒரு நல்ல முன்னேற்றம். உங்களுக்கு என்ன செய்வதென்று புரியாவிட்டால் உங்களுக்கு புரிந்ததை செய்யுங்கள். நம் எல்லோருக்கும் எதையாவது செய்ய தெரியும். காலையில் எழுந்ததும் வேலைக்கு செல்கிறோம், ஞாயிறன்று திருச்சபைக்கு செல்கிறோம், அங்கே ஜெபிக்கிறோம், தொடர்ந்து பைபிள் படிக்கிறோம், நாம் வெளியே சென்று யாருக்காவது உதவுகிறோம். தேவன் அதைத்தான் நம்மிடம் விரும்புகிறார். அது ஒரு வளர்ச்சியாகும். நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் என்றபடியால் அதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துவோடு அமர்வதை அறிய வேண்டும். நம் எதிரியை எதிர்த்து நிற்க வேண்டும். தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். பந்தயத்தில் எப்படி ஓடுவதென்று அறிய வேண்டும். ஆனால் நாம் ஓடுவதை மட்டும் அறிந்து அமர்வதை அறியாவிட்டால், நிற்பதை அறியாவிட்டால், நடப்பதை அறியாவிட்டால் அது பிரச்சனையில் முடியும். உள்ளபடியே அதன் மூலம் பிறருக்கு உதவுவதை விட அவர்களை நாம் புண்படுத்த நேரிடும். அதனால் தான் சொல்கிறேன், அநேக நேரங்களில் நீங்கள் நினைக்கிறபடி விரைவாக இல்லாமல் உங்கள் வாழ்விற்கான தரிசனம் மெதுவாகத்தான் கிடைக்கும். நீங்கள் தயாராக இருப்பதாக நினைத்தால் நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று அர்த்தம் அல்ல. அந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், தேவன் நம்மிடம் செய்ய சொல்வதை விசுவாசத்தோடு நாம் செய்ய வேண்டும். அவர் ஓடச் சொன்னால் ஓடுங்கள். சென்ற வருடம் ஒரு விஷயத்துக்காக 8 வாரங்கள் எடுத்துக்கொண்டேன். எனக்கு நேர்ந்த சாதாரணமான விஷயங்களை எல்லாம் நான் பட்டியலிட்டேன். <laughs> அவை அனைத்துமே எதிரியால் நிகழ்ந்தது. அதனால் என்னுடைய சமாதானம் பறிபோனது.
அந்த 8 வார காலத்தில் ஒரு புத்தகம் எழுதினேன், டிவியில் பேசினேன், கூட்டங்களை நடத்தினேன். அந்த நேரத்தில் எதுவும் என்னை பாதிக்காதபடி பார்த்து கொண்டேன். என் சூழ்நிலைகள் மாறத் தொடங்கியது. என் தேகத்திலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லாமே நன்றாகத்தான் நடந்தது. உங்களுக்கு தெரியாது, மிக சிறப்பாக இருந்தது. நேற்று நீங்கள் இங்கிருந்தீர்களா இல்லையா எனக்கு தெரியாது. 12 வாரங்களுக்கு முன்னால் நடந்ததை சொல்கிறேன். என் இடுப்பில் தீவிர சிகிச்சை மேற்கொண்டேன். தேவனின் கிருபையால் 3 மாதங்களுக்கு பின் நான் மேடையில் தோன்றினேன். என் கால்கள் தளர்ந்ததா? இல்லை, அது நன்றாகவே உள்ளது. அன்று இரவு வீடு திரும்பினேன். வீடு திரும்பிய போது என் கால்கள் இறுக்கமாக இருந்தது. காலையிலும் இறுக்கமாக இருந்தது. இன்றும் தொடர்ந்து இறுக்கமாக உள்ளது. அது ஏன் தெரியுமா? நான் பந்தயத்தில் ஓடுகிறேன். இங்கு தேவன் என்னிடம் செய்ய சொன்னதை நான் செய்கிறேன். ஒரு விஷயம் சொல்கிறேன், தேவன் மூலமாக எப்போதும் நீங்கள் சொல்ல விரும்பினால் உங்களுக்கு மனோதைரியம் வேண்டும். <laughs> அதை மிகவும் சாதாரணமாக எளிய முறையில் என்னால் விளக்க முடியும். அதாவது நமக்கு தைரியம் வேண்டும், நமக்கு உறுதி வேண்டும். நான் ஒரு மனம் போன போக்கில் உள்ள கிறிஸ்தவர் அல்ல என்று சொல்ல வேண்டும். எல்லா விதத்திலும் தேவனோடு தான் நான் செல்வேன். நான் ஒரு கிறிஸ்தவராக இருக்கும் பட்சத்தில் அதில் உண்மையாக இருப்பேன். தேவனிடம் நான் வலிமையாக இருப்பேன். பிறருக்கு நான் உதவி செய்வேன். நான் பிறருக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். உங்கள் தலைவர்கள் உங்களுக்கு ஊழியம் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை கேட்டால் நீங்கள் மிகவும் வியப்படைவீர்கள். ஆனால் அது என்ன ஒரு பிரச்சனை என்று சிறிதளவு உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. முதலில் நாம் சில வேத வசனங்களை படிப்போம். அதன் பிறகு என்ன நிகழ்ந்தது என்று உங்களிடம் சொல்கிறேன். 2 தீமோத்தேயு அதிகாரம் 4 வசனங்கள் 7 மற்றும் 8. அதாவது என்னை ஒரு கிறிஸ்தவர் என்று அழைப்பதற்கு பல வருடங்களானது. என் சூழ்நிலைகள் உயரும்போது அது உயரும், அவை தாழும்போது அதுவும் தாழும், தாழும் உயரும், தாழும் உயரும், தாழும் உயரும். அதில் நீங்கள் களைத்து போகும்போது பிறகு உங்கள் வாழ்வில் நிலையாக இருப்பதை விரும்புவீர்கள். நான் போராடினேன், நல்ல விதமாக, தரமாக, கௌரவமாக, புனிதமாக போராடினேன். எல்லாரும் சொல்லுங்கள், போராடினேன். <laughs> நல்ல போராட்டத்தை போராடினேன். என் ஓட்டத்தை முடித்தேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நீ சீக்கிரமாய் என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், இயேசு மீண்டும் வருவார்.
சென்ற வருட கடைசியில் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். அதாவது நித்திய ஜீவனுக்காக போதிப்பதை மேலும் சற்று கூடுதலாக செய்ய விரும்பினேன். எனவே இந்த நேரத்திற்காக மட்டும் பேசுவதை தவிர்த்தேன். நித்திய ஜீவனோடு ஒப்பிடும்போது நமது வாழ்வு எவ்வளவு குறுகியது என்று உங்களுக்கு தெரியுமா? அங்கே நிரந்தரமாக நாம் வாழ்வோம். <laughs> எனவே இங்கே எல்லாம் ஏன் நொடிப்பொழுதில் கிடைக்க நாம் ஆசைப்பட வேண்டும்? நான் சொல்வது என்னவென்றால், இங்கே நாம் விரும்புவதெல்லாம் நொடிப்பொழுதில் கிடைக்காவிட்டால் என்ன? எபிரேயர் அதிகாரம் 11, அதனை விசுவாசத்தின் மகத்தான கூடம் என்று நாம் அழைக்கிறோம். இப்போதும் பேசப்பட மகத்தான ஆண்களும் பெண்களும் அங்கே வாழ்ந்தார்கள். அவர்கள் விசுவாசத்தோடு இருந்தார்கள், விசுவாசத்தோடு எதையும் செய்தார்கள், விசுவாசத்தோடு அங்கே வாழ்ந்தனர். அதில் வரும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான் மிகவும் நேசிக்கின்றேன். அது சொல்கிறது, இவர்களெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் இறக்கும் வரை விசுவாசத்தோடே வாழ்ந்தார்கள். அது ஏன் தெரியுமா? அதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம், நான் விரும்புவது கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் விசுவாசத்தோட சஞ்சரிப்பேன், தேவனை விசுவாசிப்பேன், தேவனை நம்புவேன், தேவனை பற்றிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து செல்வேன். சொல்லுங்கள், தேவனை விசுவாசிப்பேன், தேவனை நம்புவேன், தேவனை பற்றிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து செல்வேன். அது ஏன் தெரியுமா? அது நம்மை பற்றியது அல்ல. அவர் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், அவர் தரிசனத்திற்காக காத்திருக்கிறேன் என்று. வேதத்தில் அநேக வேத வசனங்களை நான் பார்த்துள்ளேன். அதில் தேவன் நம்மை வழிநடத்துவது வியப்பாக இருக்கும். அதேபோல் அநேக வேத வசனங்களையும் பார்த்துள்ளேன். அவர்கள் அதை செய்வதற்கு ஊக்கப்படுத்தப்படுவார்கள். ஏனென்றால் இயேசு மீண்டும் வருவார். அவர் மீண்டும் வருவதால் நாம் அதை செய்கிறோம். ஒருமுறை பவுல் சொன்னார், சுயநலமின்றி வாருங்கள், இயேசுவின் வருகை சமீபத்தில் உள்ளது. எனவே ட்ரம்பட் ஊதப்படும் வரை நாம் காத்திருப்போம், பிறகு விரைவாக தயாராவோம். அதற்கு நாம் தயாராக வாழ்வோம். அதன் அர்த்தம் என்னவென்றால், நமது தினசரி வாழ்வில் நாம் முழு மனதோடு தேவனை நாடுகிறோம். வசனம் 22 நாம் தொடங்குவோம். பவுல் என்ன சொல்கிறார் என்றால், இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்காக வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். இதை சொல்வதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது. இது போன்ற வலிமையான கிறிஸ்தவர்கள் இப்போதும் இருக்கிறார்களா? அவர்கள் இப்படி சொல்வார்களா? எனக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லை, தேவன் செல் என்கிறார், நான் செல்கிறேன். எனவே நாம் வலுவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நமது பந்தயத்தை முடிப்போம், அதை கைவிட மாட்டோம் என்ற உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அவர் சொன்னார், இதை நான் செய்ய வேண்டும் என்று பரிசுத்த ஆவி என்னை கட்டாயப்படுத்தியுள்ளது. அவைகளில் ஒன்றை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். அதை நான் நேசிக்கிறேன். வசனம் 24. மேலும் அவைகளில் ஒன்றை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என் உயிரையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை களிப்போடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் நற்செய்தியை பிரசங்கம் பண்ணும்படியாகவும் நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதோ நான் உங்களுக்குள்ளே சுற்றித் திரிந்து தேவனுடைய அரசை குறித்து போதிப்பதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தான் மரிக்கப் போவதை பவுல் முன்பே அறிந்திருந்தார். அவர் சொன்னார், என் ஓட்டத்தை முடிப்பேன், என் கடைசி மூச்சு உள்ளவரை நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் தொடர்ந்து செய்வேன். உள்ளபடியே சிறிய பிரச்சனைகளை நமக்கு வழங்கி நம்மை தொந்தரவு செய்வதையும் குழப்பத்தை தருவதையும் தேவன் விரும்பவில்லை. பவுல் சில அற்புதமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 7 அவர் சொல்கிறார், நீங்கள் மனமுடித்திருந்தால் அது நல்லது, ஆனால் நீங்கள் மனமுடிக்கவில்லை என்றால் மனமுடிக்க முற்படாதீர்கள். ஏனென்றால் அதை நீங்கள் செய்தால் வேறு பல பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது ஒரு வேடிக்கையான விஷயம். நீங்கள் அதை சந்திப்பீர்கள். இதற்காக அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை, ஏனென்றால் நான் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது. அதை பற்றி பவுல் சொல்லிவிட்டார். அதில் எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு கணவனோ மனைவியோ இருந்தால் நீங்கள் இதுவரை கையாளாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் கையாள வேண்டியிருக்கும். பவுலின் எதிர்பார்ப்பே இயேசு மீண்டும் வருவார் என்பதுதான். அதாவது இன்னும் சில நாட்களில் இயேசு மீண்டும் வருவார் என்று அவர் நினைத்தார். அவர் அப்படி உணர்ந்திருப்பதால் இப்போது நம் குணம் எப்படி இருக்க வேண்டும், அவர் எப்போது வருகிறார் என்று யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நாளும் நம்மை கடந்து செல்லும் போது மறுநாளிலோ வேறு ஒரு நாளிலோ அது நிகழக்கூடும். இன்று இங்கே அமர்ந்தபடி நாம் நினைக்கலாம், ட்ரம்பட் விரைவில் ஒலிக்கப் போகிறது, அவர் கிழக்கு வானத்தை பிரிக்கப் போகிறார், இறந்தவர்கள் நிலத்திலிருந்து உயிர்த்தெழப் போகிறார்கள், நாம் காற்றிலே மேலே பறக்கப் போகிறோம், நாம் எல்லோரும் அவரை சந்திக்கப் போகிறோம் என்று நினைக்கலாம். ஹல்லேலூயா! அதற்காக இப்போது நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உங்களிடம் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். உங்கள் பிரச்சனைகள் ஏதாவது குறுக்கிட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். தேவனின் வார்த்தை சொல்வதில் கவனமாயிருங்கள். அதை நீங்கள் கைவிடாதீர்கள். எபிரேயர் 12:1 வசனம் 2 ஒரு மகத்தான வேத வசனம். இயேசுவானவரின் மீதே நமது பார்வையை வைத்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் விடாமுயற்சியுடன் விசுவாசத்துடன் ஓடக்கடவோம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmumindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.